Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த மசாலா சுண்டல் வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எப்போவுமே சுண்டல் தாளிக்கும் போது வெங்காயம் பச்சை மிளகான்னு மட்டும்தான் நம்ம சேர்த்து தாளிப்போங்க. அதே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி மசாலா சுண்டல் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேங்க. எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். சில நேரங்களில் நம்ம சுண்டல் ஊற வைக்கணும்னு நினைப்போம், ஆனால் மறந்துடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் சுண்டல் சீக்கிரம் ஊறணும் அப்படின்னா ஹாட் வாட்டர் சேர்த்து நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சுண்டல் வந்து நமக்கு குயிக்காக ஊறிடுங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ஊற வச்சுருக்க சுண்டலை வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேங்க. சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் மட்டும் வச்சு நான் எடுத்துக்கிறேங்க. இப்போது ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சுண்டல் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், சுண்டல் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது சுண்டலை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இனி நம்ம மசாலா சுண்டல் தாளித்து விட்டுறலாங்க. வடைச்சட்டியில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் வடக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு வடக்கடலை பருப்பு ரெண்டையுமே வந்து எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வடக்கடலை பருப்பு நமக்கு செவந்து வந்துருச்சு. கருக விட்டுற வேண்டாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கீரி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
கறி மசாலா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு கால் கிளாஸ் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறைய சேர்த்துற வேணாங்க, நம்மளுக்கு அந்த மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காகத்தான். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்துடணும். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சுண்டல்லையும் உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு அதனால் பார்த்து அளவாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுண்டல் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க சுண்டலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. சுண்டலில் மசாலா எல்லாம் நல்லா படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு, மசாலா எல்லாம் சுண்டலில் படுறது மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நம்ம உடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேணாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தேங்காயை நல்லா வந்து கிளறி விட்டுக்கணுங்க. ஏன்னா இப்போ நம்ம காலையில் சுண்டல் தாளிக்கிறோம் அப்படின்னா நம்ம நல்லா தேங்காயை வந்து சூடு வர்ற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா தான் நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு கெடாமல் இருக்குங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான மசாலா சுண்டல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சூப்பரான ஒரு ரெசிபிங்க. பசங்களுக்கு நம்ம ஸ்கூலுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thank you.